Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் கடந்த ஜனவரி மாதம் முழுவதும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தி வந்ததற்காய் நன்றியை செலுத்துவோம். இந்த மாதம் நம் தேவனாகிய கர்த்தர் நம் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வாராக. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்ப்பத்திலிருந்து உதிக்கிறது போல் சமுத்திரம் புரண்டு வந்தபோது அதை கதவுகளால் அடைத்தவர் யார்? மேகத்தை அதற்கு வஸ்திரமாகவும் இருளை அதற்கு புடவையாகவும் நான் உடுத்தின போதும், நான் அதற்கு எல்லையை குறித்து அதற்கு தாழ்பால்களையும் கதவுகளையும் போட்டு, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று நான் சொல்லுகிற போதும் நீ எங்கே இருந்தாய்? பூமி எங்கும் மனுஷர் குடியில்லாத இடத்திலும் மனுஷ சஞ்சலம் இல்லாத வனாந்தரத்திலும் மழையை வர்ஷிக்க பண்ணி வெள்ளத்துக்கு நீர்க்கால்களையும் இடி முழக்கத்தோடு வரும் மின்னலுக்கு வழியையும் பகுத்தவர் யார்? சிங்கக்குட்டிகள் தாங்கள் தங்கும் இடங்களிலே கிடந்து கெபியிலே பதுவி இருக்கிற போது அவைகளின் ஆசையை திருப்தியாக்குவாயோ? காக்கை குஞ்சுகள் தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆகாரம் இல்லாமல் பறந்து அலைகிற போது அவைகளுக்கு இரையை சவதரித்து கொடுக்கிறவர் யார் என்று கர்த்தர் யோபுவிடம் கேட்டார். ஆம், அதே போல்தான் இன்றும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு கர்த்தர் செவி கொடுத்து நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். நமக்கு ஒரு வேலையை கட்டளையிடுகிறார். அந்த வேலையில் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். அதன் மூலமாக நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வாதத்தை பெருகச் செய்கிறார். ஆம், நம் தேவன் பெருகச் செய்கிற தேவன். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோர்களின் வம்சத்தை பெருகச் செய்தார். அவர்களின் ஆடு மாடுகளின் எண்ணிக்கையை ஜன கூட்டத்தை பெருகச் செய்தார். அதேபோல் நம்முடைய தேவன் நம்முடைய நீதிக்கு தக்க பலன் கொடுக்கிற தேவன். நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். நாம் ஒருவருக்கு என்ன செயலை செய்கிறோமோ அதே செயலைத்தான் மற்றவர்களை கொண்டு கர்த்தர் நமக்கு செய்கிறார். நாம் ஒருவருக்கு நன்மையான காரியங்களை செய்தால் கர்த்தர் மற்றவர்களை கொண்டு நமக்கு நன்மையான காரியங்களை செய்வார். நாம் ஒருவருக்கு தீமையான காரியங்களை செய்தோமானால், செய்ய யோசிப்போமானால் நமக்கு பின்னால் ஒருவன் நமக்கும் இதே போல்தான் தீமை செய்ய காத்திருப்பான். எனவே நமக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொடுக்கிற கர்த்தருக்கு முன்பாக நாம் பிறருக்கு நன்மையான காரியங்களை செய்தோமானால், விதையை நல்ல விதையாக விதைத்தோமானால், கர்த்தர் பிறரை கொண்டு நமக்கும் நன்மையான காரியங்களை செய்து நம்மை பெருக பண்ணி நம்முடைய நீதிக்கு தக்க நன்மைக்கு தக்க நன்மையான காரியங்களை கட்டாயம் நிச்சயம் செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு விதையையும் கொடுத்து அதை விளைவிக்கவும் செய்து அதையும் பெருகச் செய்கிற தேவன். எனவே இந்த மாதத்திலே நாங்கள் கையிட்டு செய்யும் காரியங்களை வாய்க்கச் செய்து எங்களுடைய முயற்சிகளை வெற்றியடை செய்து நன்மையினால் எங்களை நிரப்பி இந்த மாதமே எங்களுடைய நீதிக்கு தக்கதான விளைச்சலை நன்மையை நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருடைய வாழ்க்கையிலும் பெருக்கத்தை கட்டளையிட்டு அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என அவர்களை நாங்கள் வாழ்த்தி அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.